இறையேசுவில் அன்புக்குரிய சகோதர சகோதரிகளே, ஆண்டவர் இயேசுவை கோவிலில் காணிக்கையாக ஒப்பு கொடுத்த விழாவை இன்று அன்னையாம் திரு அவை நம்மை கொண்டாட அழைப்பு விடுக்கிறது. இந்த விழாவானது தொடக்க கால திருச்சபையிலே எருசலேமில் கொண்டாடப்பட்டது. எஜோரியா என்ற துறவி நானூறாம் ஆண்டு எருசலேம் சென்ற போது அங்கே இந்த விழாவானது வெகு விமர்சையாக கொண்டாடப்பட்டு வருகிறது என்று வரலாறு கூறுகிறது. கோன்ஸ்தாந்தினோவில் என்ற நகரில் பிளாக் நோய் மிகவும் வேகமாக பரவி வருகிறது. மக்கள் அனைவரும் இறந்து கொண்டே இருக்கிறார்கள். ஆண்டவரின் கிருபையினால் இந்த நோய் மக்களை விட்டு நீங்கியது, மக்கள் பாதுகாக்கப்பட்டனர் என்பதற்காக ஆண்டவருக்கு நன்றி செலுத்தும் வகையில் பேரரசர் முதலாம் ஜஸ்டின் கிழக்கு ஐரோப்பிய நாடுகளில் இந்த விழாவை அறிமுகப்படுத்துகிறார். அதன் பின்னர் இந்த விழாவானது கொண்டாடும் பழக்கம் நடைமுறையில் இருந்து வருகிறது என்பதை வரலாறு கூறுகிறது. உடல் நலம் இல்லாமல் மக் குழந்தைகள் துன்பப்படுகின்ற போது, துயரப்படுகின்ற போது பெற்றோர்கள் அந்த குழந்தைகளை ஆலயத்திற்கு எடுத்து சென்று குழந்தைகளை இயேசுவிடம் அர்ப்பணிக்கிற ஒரு வழக்கம் இன்றும் இருந்து வருகிறது. ஏன் அந்த ஊர்களில் திருவிழாக்கள் கொண்டாடுகின்ற போது அந்த ஊர் புனிதருக்கு தங்களுடைய குழந்தைகளை விற்று கொடுக்கும் பழக்கம் இன்னும் நாம் வாழ்கின்ற சமூகத்திலும் இருப்பதாக நாம் பார்க்க முடிகிறது. ஆக குழந்தையை ஆலயத்திற்கு கொண்டு வந்து அந்த ஒரு குறிப்பிட்ட புனிதருக்கு அல்லது இயேசுவுக்கு ஒப்பு கொடுத்து அர்ப்பணிக்கும் விழா தான் இயேசுவை கோவிலில் காணிக்கையாக ஒப்பு கொடுக்கப்பட்ட விழாவின் நினைவாக கொண்டாடப்படுகிறது என்பதை நாம் அறிந்து கொள்ள வேண்டும். இது வழக்கமாக இன்று இருந்து கொண்டிருக்கிறது. ஆண்டவர் இயேசுவை கோவிலில் காணிக்கையாக ஒப்பு கொடுக்கப்பட்ட விழாவை நாம் கொண்டாடுகின்ற போது நம்முடைய கைகளில் மெழுகுவர்த்தி ஏந்தி நாம் பவனியாக வருகின்றோம். இது எதை குறிக்கிறது என்றால் நாம் ஒவ்வொருவரையும் இயேசுவுக்கு நாம் அர்ப்பணிக்க வேண்டும் என்பதை குறிக்கின்றது. மேலும் குழந்தைகள் பற்றி புரிதல் பெற்றோருக்கு வர வேண்டும் என்பதன் நினைவாக கொண்டாடப்படுகிறது. திரு அவையானது குழந்தையின் நாள் என்று இன்றைய நாளை கொண்டாடுகிறது. அன்புக்குரியவர்களே, அன்னை கன்னிமரியாளும் புனித சூசையப்பரும் கொண்டு வந்த குழந்தையை சிமோ சிமியோன் கைகளில் ஏந்துகின்ற போது மக்கள் அனைவரும் காணுமாறு நீர் ஏற்பாடு செய்துள்ள மீட்பை உமது மீட் கண்கள் கண்டு கொண்டன என்று ஆர்ப்பரித்து அக்களித்து மகிழ்ச்சி அடைபவராக இருக்கின்றார். அன்புக்குரியவர்களே, இந்த விழா நமக்கு கூறும் செய்தி என்னவென்றால் நாம் ஒவ்வொரு குழந்தைகளையும் நாம் ஆண்டவருக்கு அர்ப்பணிக்க வேண்டும். இந்த பெற்றோராகிய நமக்கு உணர்த்தும் செய்தி இதுதான். இன்றைய காலகட்டங்களிலே இந்த அர்ப்பணிப்பு என்பது இன்று குறைந்து கொண்டே வருகிறது. குழந்தைகளிடையே, இளைஞர்களிடையே ஆன்மீகம் என்பது குறைந்து கொண்டே போகிறது. நம்முடைய குழந்தை நன்றாக படித்தால் போதும், வாழ்வில் ஒரு உயர்ந்த இடத்திற்கு சென்றால் போதும் மட்டும் நாம் நினைத்து கொண்டிருக்கிறோம். ஆனால் நம்முடைய குழந்தைகளை அதற்காக நாம் பல கல்வி நிறுவனங்களிலே சேர்க்கின்றோம். இந்த கல்வி நிறுவனங்கள் நம்முடைய குழந்தைகளுக்கு வெறுமன கல்வி அறிவை மட்டும் கொடுப்பதாக இருந்து கொண்டே இருக்கின்றன. சில கல்வி நிறுவனங்கள் நம்முடைய குழந்தைகளை விளையாட்டு திறமைகளையும் வளர்த்து கொண்டிருக்கிறன. அன்புக்குரிய கல்வி நிறுவனம் ஒன்று இருக்கிறது என்றால் அது ஒரு குழந்தையை எப்படி உருவாக்க வேண்டும் என்றால் முதலில் நல்ல ஒழுக்கத்திலே உருவாக்க வேண்டும். இரண்டாவதாக உலக அறிவையும் இறை அறிவையும் கொடுக்கக்கூடிய கல்வி நிறுவனமாக இருக்க வேண்டும். மூன்றாவதாக ஒருவர் எந்த மதத்தை பின்பற்றுகிறாரோ அந்த மத அறநெறி கோட்பாடுகளுக்கும் உலக நெறி அறநெறி கோட்பாடுகளுக்கும் அந்த குழந்தைக்கு கற்பித்து வளர்க்கக்கூடிய கல்வி நிறுவனமாக இருக்க வேண்டும். இவ்வாறு நம்முடைய குழந்தைகளை வளர்க்கின்ற போதுதான் நம்முடைய குழந்தையானது சமூகத்திலும் சரி இறை ஞானத்திலும் சரி ஒரு தேர்ச்சி பெற்ற குழந்தையாக வளர்க்கப்படுகிறது. அன்புக்குரியவர்களே, இன்றைய காலகட்டங்களிலே பெற்றோர்களை பார்க்கின்ற போது என்ன கூறுகிறார்கள்? சாமி, என் புள்ள கோயிலுக்கு வாரது கிடையாது, நான் சொல்ற சொல்லி கேட்கறதும் கிடையாது, என் குழந்தை எங்க போகுது எங்க வருதுன்னு தெரியறது கிடையாது என்று நாம் கூறிக்கொள்பவர்களாக இருக்கின்றோம். அன்புக்குரியவர்களே, குழந்தையின் வளர்ப்பில் பெற்றோரின் பங்கு என்பது மிக மிக முக்கியமாக ஒன்றாக இருக்கின்றது. இன்றைய காலங்களில் பெற்றோர்கள் தங்களுடைய குழந்தைகளை எவ்வாறு வளர்க்கிறார்கள் என்றால், கோழி முட்டை என்ன செய்வாங்க, இன்குபேட்டர்ல வச்சு கோழி குஞ்சு பொரிச்சு எடுத்துருவாங்க. அந்த கோழி குஞ்சு என்ன செய்வாங்க, குறிப்பிட்ட நாள் கோழி பண்ணையில போட்டு வளர்ப்பாங்க. அது முதிர்ச்சி உற்ற பிறகு அதை அதுக்கு பிறகு என்னது கசாப்பு கடைக்கு கொண்டு போய் வெட்டி இது பண்ணுவாங்க. இதே மாதிரிதான் இந்த குழந்தையானது கல்வி அறிவை மற்றும் பெற்றுக்கொண்டு இந்த உலகத்திற்கு வருகின்ற போது இந்த குழந்தையானது ஒழுக்க நெறியில் இல்லாமல் அறநெறி கோட்பாட்டிற்கு இல்லாமல் வளர்ந்து விட்டு வேறொரு திசையை நோக்கி செல்வதாக இருப்பதை நாம் பார்க்க முடிகிறது. ஒரு குழந்தையானது நல்ல முறையில் வளர்த்தெடுக்க வேண்டும் என்றால் கல்வி அறிவோடு இறை நம்பிக்கையும் நாம் ஊட்டி வளர்க்க வேண்டும். இன்றைக்கு எல்லா ஆலயங்களிலுமே மறைக்கல்வி திருப்பலி நடைபெறுகிறது. ஆனால் நாம் மறைக்கல்வி திருப்பலிக்கு குழந்தைகளை அனுப்புவது கிடையாது. இந்த காலகட்டங்களிலே குழந்தைகளை பார்க்கின்ற போது குழந்தைகளுக்கு அடிப்படை ஜபங்கள் கூட நம்முடைய குழந்தைகளுக்கு தெரிவதில்லை. காரணம், வீட்டிலே பெற்றோரும் சொல்லிக் கொடுப்பது கிடையாது. வீட்டிற்கு வந்த பிறகு மறைக்கல்விக்கும் நாம் அனுப்புவது கிடையாது, ஆலயத்திற்கும் அனுப்புவதும் கிடையாது. அன்புக்குரியவர்களே, நம்முடைய குழந்தை நல்ல முறையில் இந்த உலகத்திலே உருவாக வேண்டும் என்றால், அல்லது என்னுடைய குழந்தை ஒரு உயர்ந்த இலக்கை நோக்கி அடைய வேண்டும் என்றால் கல்வி அறிவோடு இறை ஞானத்தையும் ஊட்ட வேண்டும். அது பெற்றோராகிய உங்களுடைய கடமையாக இருக்கிறது. எவ்வாறெனில் ஒரு குழந்தைக்கு இறை ஞானத்தை ஊட்டுகின்ற போதுதான் அது அறநெறி கோட்பாடுகளுக்கு உட்பட்டு இந்த உலகத்திலே வளரும். அந்த அறநெறி கோட்பாடுகளை கடைபிடிக்கின்ற போதுதான் அந்த குழந்தையானது நல்ல ஒழுக்கத்தோடும் இறை அறிவோடும் அறநெறி கோட்பாட்டுக்கு உட்டும் வளர்க்கின்ற போதுதான் அந்த குழந்தையானது இந்த உலகிலே ஒரு சிறந்த குழந்தையாக உருவாக்க முடியும்.
இரண்டாவதாக இன்னைக்குள்ள காலத்துல பார்த்தோம்னா பெற்றோர்களும் ஏதோ கடமைக்காக கோயிலுக்கு வரணும் தான் வர்றாங்க. ஞாயிற்றுக்கிழமை பூசை கடமை அப்படின்னு தான் வர்றோம். அதே மாதிரிதான் குழந்தை என்ன செய்யறான், கடமைக்காக வரணும்னு சொல்லி வர்றான். எத்தனை பெற்றோர் தன்னுடைய குழந்தைகளை கோவிலுக்கு நாம் வருகின்ற போது அழைத்து வருகின்றோம். ஞாயிற்றுக்கிழமை பூசைக்கு போனியா, கோவிலுக்கு போனியான்னு கேட்கிறோம். அந்த குழந்தை கோயிலுக்கு வர்றோம்னு வருது, எங்க போகுது நமக்கு தெரியவே மாட்டேங்குது. மூன்றாவதாக இன்னைக்கு என்ன ஒரு மோகம் இருக்கின்றது, ஆங்கில வழி கல்வி மோகம் இருந்து கொண்டே இருக்கிறது. எனவே நம்முடைய குழந்தைகளுக்கு நாம் கல்வி அறிவை கொடுப்பதாக நினைத்து கொண்டு நம்முடைய குழந்தைகளை நாம் சுமை தாங்கிகளாக மாற்றிக் கொண்டிருக்கின்றோம். அது கல்வி அறிவின்கின்ற பெயரில் நிறைய புத்தகங்கள் இன்னைக்கு சுமந்துட்டு போகுது. நிறைய பிள்ளைகளை பார்த்தோம்னா போகும்போது எப்படி குனிஞ்சுக்கிட்டு தான் போகுது, அது கூணு வளைஞ்சிரும் போல ஒரு குறிப்பிட்ட காலத்துல. அவ்வாறு நாம் கல்வி அறிவை மட்டும் கொடுப்பவர்களாக நினைத்து கொண்டிருக்கிறோம். அதனால என் புள்ள இங்கிலீஷ் மீடியம் போகுது, ஆங்கில கல்வி போகுது, கோயிலுக்கு வர முடியல அப்படின்னு சொல்லி நினைக்கிறோம். அப்படி கிடையவே கிடையாது. நாம் கல்வி அறிவுக்கு மட்டும் முக்கியத்துவத்தை கொடுத்தால் நம்முடைய குழந்தைகளை நாம் ஒரு நல்ல குழந்தையாக உருவாக்க முடியாது. என்னுடைய குழந்தை படிக்க வேண்டும் என்று நாம் வீட்டிலே பொத்தி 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 உட்கார்ந்து படிக்க வச்சுக்கிட்டு இருந்தோம்னா உலக ஞானத்தையும் நாம் கற்றுக் கொடுக்க முடியாது. நாம் கல்வி அறிவோடு இறை ஞானத்தையும் கற்றுக் கொடுக்க வேண்டும். இறை நம்பிக்கையில் நம்முடைய குழந்தையை வளர்க்க வேண்டும். எவ்வாறு இயேசுவுக்கு அன்னை கன்னிமரியாளும் புனித சூசையப்பரும் எவ்வாறு உடைய குலத்தொழிலை கற்றுக் கொடுத்தார்கள். அறிவிலும் ஞானத்திலும் அந்த குழந்தை சிறந்த குழந்தையாக இருக்கிறது. சமூகத்திலே என்ன நடைபெற்றது என்பதை பார்த்து ஆராய்ந்து சமூக பணிகளையும் செய்தார் இறைமகன் இயேசு கிறிஸ்து. எனவேதான் இன்றைய நாளிலே குழந்தை இயேசுவை அவர்கள் காணிக்கையாக ஆண்டவருக்கு அர்ப்பணிப்பவராக இருக்கின்றார்கள். அர்ப்பணிக்கப்பட்ட குழந்தை இறை ஞானத்திலும் அறிவிலும் சமூகத்திலும் எவ்வாறு சிறந்த குழந்தையாக உருவானதோ அதுபோன்று இன்று நம்முடைய குழந்தைகளையும் நாம் ஆண்டவர் இயேசுவுக்கு அர்ப்பணிக்க வேண்டும். ஆண்டவர் இயேசுவுக்கு அர்ப்பணிக்கின்ற போது நம்முடைய குழந்தையானது ஞானத்திலும் அறிவிலும் சிறந்த குழந்தையாக இருக்கும். இறை ஞானத்தில் வளர்கின்ற போது, நம்பிக்கை இறை நம்பிக்கையில் வளர்கின்ற போது அந்த குழந்தை ஒரு சிறந்த குழந்தையாக வளரும். இன்று நாம் என்ன நினைக்கிறோம் என்றால், என்னிடம் பணம் இருக்கிறது, சொத்து இருக்கிறது, என் பிள்ளைக்கு நிறைய சேர்த்து வச்சிருக்கேன், இது மட்டும் போதும். அல்லது என்ன நினைக்கிறேன், என் பிள்ளை அழகா இருக்கு, அதனால இந்த உலகத்துல நல்ல ஒரு குழந்தையா இருக்கு அப்படின்னு நினைக்கணும். அன்புக்குரியவர்களே, அழகு, பணம், கல்வி இருந்தால் மட்டும் போதாது. மாறாக இறை நம்பிக்கை, இறை ஞானம் என்பது ஒரு குழந்தைக்கு இருக்கின்ற போதுதான் அந்த குழந்தையானது சிறந்த குழந்தையாக இருக்கும். இந்த உலகில் உள்ள இதெல்லாம் நமக்கு நிரந்தரம் கிடையாது. நாம் கடவுளை விட்டு விலகி வாழ்கின்ற போது இந்த சொத்துக்கள் எல்லாம் ஒரு குறிப்பிட்ட காலத்தில் அழிந்துவிடும். நாம் இறை ஞானத்திலும் அறநெறி கோட்பாடுகளுக்கும் ஒழுக்கத்திலும் வளர்கின்ற போதுதான் நம்முடைய குழந்தை கல்வி அறிவு பெற்றிருந்தாலும் அது நிலைத்து நிற்க கூடியதாக இருக்கின்றது. அன்பு உறவுகளே, உங்கள் ஒவ்வொருவரையும் தாழ்மையுடன் பணிந்து வேண்டி கேட்டுக்கொள்கிறேன். உங்களுடைய குழந்தைகளை நீங்கள் ஆன்மீக அறிவை ஊட்டுங்கள், இறை அறிவை ஊட்டுங்கள். உங்களுடைய குழந்தைகளுக்கு அடிப்படை ஜபங்களை கற்றுக் கொடுங்கள். எவ்வாறு அன்னை கன்னிமரியாளும் புனித சூசையப்பரும் தங்களிடம் ஒப்படைக்கப்பட்ட இயேசுவை சமூக அறிவிலும் இறை ஞானத்திலும் வளர்த்தார்களோ அதுபோல பெற்றோர்களாகி நீங்களும் உங்கள் குழந்தையை வளருங்கள், ஆண்டவருக்கு அர்ப்பணியுங்கள். உங்கள் குழந்தை சிறந்த குழந்தையாக, உலகத்தில் முதன்மையான குழந்தையாக உருவாகும். ஆமேன். அன்பு ஆண்டவரே, சிறு குழந்தைகள் என்ன வரவிடுங்கள் என்று கூறிய அன்பு இயேசுவே, இதோ ஒவ்வொரு குழந்தைகளையும் இன்றைய நாளிலே உம் பாதத்திலே ஒப்பு கொடுத்து செபிக்கிறோம். ஆண்டவரே, எல்லா குழந்தைகளையும் நீர் ஆசீர்வதியும். ஆண்டவரே, எங்கள் குழந்தைகளுக்கு நல்ல ஞானத்தையும் அறிவையும் கொடும். அன்று சாலமோன் அரசனிடம் நீ என்ன வேண்டும் என்று கேட்டபோது, எனக்கு இந்த நாட்டை ஆட்சி செய்ய தேவையான நல்ல ஞானத்தையும் அறிவையும் தாரும் என்று கேட்டபோது கொடுத்த எங்கள் அன்பு தெய்வமே, எம் குழந்தைகள் இந்த உலகத்திலே நல்ல முறையில் வளர்வதற்கு தேவையான ஞானத்தையும் அறிவையும் கொடும். இந்த குழந்தைகளை உடைய இறை நம்பிக்கையில் வளர்த்தெடுங்கப்பா. இயேசுவே, நீரே எம் குழந்தைகளை கரம் பிடித்து வழி நடத்தி செல்லும். இயேசுவே, நீரே என் பிள்ளைகளை உம் அன்பு என்னும் கயிறினால் கட்டி இழுத்து வழி நடத்தி செல்லும். ஒவ்வொரு குழந்தைகளையும் உம் பாதத்திலே ஒப்பு கொடுக்கிறோம். இயேசுவே, அஞ்சாதே திகையாதே, நான் உன்னோடு இருக்கிறேன், நீ செல்லும் இடமெல்லாம் உனக்கு முன்பாக வழியை ஆயத்தம் செய்கிறேன் என்று கூறியவரே, எம் குழந்தைகள் ஒவ்வொரு குழந்தைகளையும் உம் வழியிலே வழி நடத்தி செல்லும். எம் குழந்தைகள் உம்மை நோக்கி கூப்பிடுகின்ற போது ஆண்டவரே, எம் குழந்தைகளின் வேண்டுதலுக்கு செவி சாய்த்து எம் குழந்தைகளை நீ உம் வழியிலே வழி நடத்தி செல்லு, பத்திரமாக பாதுகாத்து வழி நடத்தி செல்லும். குறிப்பாக அரசு தேர்வுக்காக தங்களை தயார் செய்து கொண்டிருக்கின்ற ஒவ்வொரு பிள்ளைகளையும் பாதத்திலே ஒப்புக் கொடுக்கிறோம். ஆண்டவரே, அந்த குழந்தைகளுக்கு நல்ல உடல் நலமும் உள்ள நலமும் கொடுத்து காத்து வழி நடத்தி செல்லும். இயேசுவே, உமது அரவணைப்பிலே வைத்து ஒவ்வொரு குழந்தைகளையும் பத்திரமாக பாதுகாத்து வழிநடத்த வேண்டும் என உம்மை கெஞ்சி மன்றாடுகிறோம். ஆமென்.